லெகின்ஸில் உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் நம்ம கடையோட ரேஞ்ச் வந்து 20 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
என்ன சொல்றீங்க? 20 ரூபாலேருந்தே ஸ்டார்ட் ஆகும்.
20 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆயிரும். கிட்ஸோட பிளாசோ பேண்ட்ஸு, இதுலேயும் ஸ்டிச்சிங் நீங்கள் பார்த்துக்கலாம். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் உங்களுக்கு. அயரன் போட்டு எல்லாமே பேக்கிங்கோட பீஸு ஃப்ரெஷ்ஷாக வந்துடும் உங்களுக்கு. எலாஸ்டிக்லேருந்து சைஸ்லேருந்து உள்ளே வர ஸ்டிச்சிங் எல்லாமே ஓவர்லாக் ஆகிருக்கும். நீங்கள் திருப்பி எடுத்துன்னு போய் எதுவுமே ஓவர்லாக் பண்ண தேவையில்லை, எல்லாமே பக்காவாக இருக்கும். ஃபுல் கட்டிங்கில் இருக்கும். ISO certified company நம்மளோடது. எல்லாத்தையும் ISO certificate வந்துடும் உங்களுக்கு. அதில் பிரிண்ட் பண்ணியிருப்போம். டைமண்ட் கட் வந்துடும். இதை பாருங்கள், யாருமே டைமண்ட் கட் போட மாட்டாங்க, நாம் போடுவோம். சென்டரில் வந்து ஒரு கட்டிங் இருக்குது. ஸ்டிச்சிங் பார்த்துங்க நீங்கள், உங்களுக்கு பக்காவாக இருக்கும். ஃபோர் வேணும் போது 4 பக்கமும் இழுவு வரும். சின்ன சைஸு, அப்போ கூட உங்களுக்கு இவ்வளோ இழுவு வருது. பெருசு வரும்போது டோர்லேருந்து வெளியே போயிடும் உங்களுக்கு,
இப்போ அந்த அளவுக்கு இழுத்தாலும் ஒன்றுமே ஆகாது.
ஒன்றுமே ஆகாது. திருப்பி நீங்கள் விட்டீங்கன்னாக்கா திருப்பி அதே இடத்துக்கு போயிடும். லெகின்ஸு உமன்ஸில் 62 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகிடும்.
வெறும் 62 ரூபாய்க்கு.
62 ரூபாயில் 100% காட்டன், 40+ கலர்ஸ் வரும் உங்களுக்கு. சிங்கிள் பீஸ் பேக்கிங் 149 MRP வந்துடும்.
ஏன் பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட 75 கலருக்கு மேலே லெகின்ஸில் மட்டுமே பண்ணிட்டு இருக்காங்க. 25 வெரைட்டிஸ் ஆஃப் லெகின்ஸை வந்து சொந்தமாக மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்க அப்படின்னா Tirupur ல இருக்க LD leggings தான். இவங்க சொந்தமாக மேனுஃபேக்சர் பண்ணுறதுல சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் 20 ரூபாலேருந்து லெகின்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாமே எக்ஸ்போர்ட் குவாலிட்டியில் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ என்னென்ன மாதிரியான லெகின்ஸில் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க, என்னென்ன ப்ரைஸில் பண்ணிட்டு இருக்காங்க, டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு மாதிரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்முடைய ஃபேஸ்புக் பேஜ், இன்ஸ்டாகிராம் பேஜ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க
சூப்பராக இருக்கேன் சார். லெகின்ஸில் நீங்கள் எத்தனை விதமான ஐட்டம்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, என்னென்ன மாதிரியான மேனுஃபேக்சர் பண்ணுறீங்க, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வியூவர்ஸ்க்கும் சொல்லுங்கள் சார்.
சார்? நம்மளோட பிராண்ட் நேம் வந்து LD, company name வந்து லக்கி ட்ரீம்ஸ் கார்மெண்ட்ஸ். இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னாக்கா, எல்லா இடத்துலையும் எந்த கடைக்கு நீங்கள் போனீங்கன்னாக்கா ஒரு 100 ஐட்டம் வச்சுருப்பாங்க. எல்லாமே வெளியிலேருந்து வாங்கி வந்து வச்சுருப்பாங்க, செய்வாங்க. நம்ம வந்து 25+ மாடலுக்கு மேலே லெகின்ஸ் பாட்டம் செட் இது மட்டும்தான் செய்கிறோம். இதுக்கு மட்டும்தான் ஸ்பெஷலிஸ்ட்டு. இது எல்லாமே வேறு எந்த பொருளுமே நம்ம செய்கிறதில்ல. இந்த லெகின்ஸு, இந்த பாட்டம் செட்டில், நைட் செட்டில், இந்த ஷால்ஸு, இந்த மாதிரி ஐட்டம் மட்டும்தான். இதில் தான் நம்மளோட ஸ்பெஷாலிட்டி இருக்குது. லெகின்ஸில் உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் நம்ம கடையோட ரேஞ்ச் வந்து 20 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
என்ன சொல்கிறீங்க? 20 ரூபாலேருந்தே ஸ்டார்ட் ஆகும்.
20 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆயிரும். கிட்ஸோட பிளாசோ பேண்ட்ஸு எல்லாருமே இது என்ன பண்ணுவாங்கன்னாக்கா ரொம்ப லோக்கலாக ஸ்டிச் பண்ணுவாங்க. இது நம்மக்கிட்ட ஸ்டாக் வந்துனே இருக்கும், வரும்போதெல்லாம் நம்ம கொடுப்போம். எப்பயுமே ஸ்டாக் இருக்காது, வந்துனே இருக்கும், கொடுத்துனே இருப்போம். இது வந்து ஸ்டிச்சிங் எல்லாமே நம்ம புதுசாக தான் பண்ணியிருக்கோம், ஃப்ரெஷ் லாட்டில் தான் பண்ணுவோம். இது எப்படி பண்ணுவோம்னாக்கா, நம்ம புது பீஸ் பண்ணதில், பெரிய பீஸ் பண்ணதில் மிச்சத்தில் நம்ம பண்ணுவோம். இது இந்த 20 ருபீஸ்லேருந்து நம்மளோட பிளாசோ ஸ்டார்ட் ஆயிரும். 20 பீஸ் பண்டல் வரும். மிக்சிங் கலர்ஸில் பிரிண்ட்டு பிளைன் எல்லாமே இருக்கும். என்ன ஸ்டாக் இருக்கோ அதை எடுத்துக்கலாம் வர்றவங்களுக்கு.
இப்போ 24 டேஸும் 365 டேஸும் நான் கொடுக்குறேன்னு சொல்ல மாட்டேன். எப்பப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக்ஸ் வருதோ அப்பப்போ எல்லாமே இருக்கும். இந்த ஐட்டம் ரெகுலராகவே இருக்கும். நம்மக்கிட்ட ஐட்டம் 20 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆயிரும். லெகின்ஸ் வந்து உங்களுக்கு 45 ருபீஸ்லேருந்து கிட்ஸோட ஸ்டார்ட் ஆயிரும். எல்லாமே கிட்ஸோட சிங்கிள் பீஸ் பேக்கிங்கில் வந்துடும். 145 MRP வரும். சிங்கிள் பீஸில் வரும். ஒரு பண்டலில் வந்து 10 பீஸு, 10 கலரு, ஒரே ஒரு சைஸு. இதுலேயும் ஸ்டிச்சிங் நீங்கள் பார்த்துக்கலாம். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் உங்களுக்கு. அயரன் போட்டு எல்லாமே பேக்கிங்கோட பீஸு ஃப்ரெஷ்ஷாக வந்துடும் உங்களுக்கு. எலாஸ்டிக்லேருந்து சைஸ்லேருந்து உள்ளே வர ஸ்டிச்சிங் எல்லாமே ஓவர்லாக் ஆகிருக்கும். நீங்கள் திருப்பி எடுத்துன்னு போய் எதுவுமே ஓவர்லாக் பண்ண தேவையில்லை. எல்லாமே பக்காவாக இருக்கும். ஃபுல் கட்டிங்கில் இருக்கும். இதே மாதிரி இதோட பண்டல் வந்து இந்த மாதிரி சிங்கிள் பீஸ் பண்டல் வந்துடும்.
இதில் எத்தனை பீஸ் சார் மொத்தமாக இருக்கும்?
10 பீஸ் வரும், 10 கலர் வரும்.
10 கலர்.
ஒரே ப்ரைஸ் 45 ருபீஸ். இதுலேருந்து உங்களுக்கு சைஸ் வந்து 4 to 14 years வரும். 5 5 ருபீஸ் டிஃப்ரென்ஸாக வரும் உங்களுக்கு. எல்லாமே ஃப்ரெஷ் லாட்டில் மட்டும் பண்ணுறது சார். அடுத்தது வந்து லைக்ரால வந்துடும். ISO certified company நம்மளோடது. எல்லாத்தையும் ISO certificate வந்துடும் உங்களுக்கு. அதில் பிரிண்ட் பண்ணியிருப்போம். 4 way Lycra 180 GSM வந்துடும் உங்களுக்கு. வித் எம்ஆர்பியோட வந்துடும். 4 வே லைக்ரானும் போது 4 பக்கம் இழுவு வரும் உங்களுக்கு. கம்ஃபர்டபுளாக இருக்கும். டைமண்ட் கட் வந்துடும். இதை பாருங்கள், யாருமே டைமண்ட் கட் போட மாட்டாங்க, நாம் போடுவோம். சென்டரில் வந்து ஒரு கட்டிங் இருக்குது. ஸ்டிச்சிங் பார்த்துங்க நீங்கள், உங்களுக்கு பக்காவாக இருக்கும். 4 வேணும் போது 4 பக்கமும் இழுவு வரும். சின்ன சைஸு, அப்போ கூட உங்களுக்கு இவ்வளோ இழுவு வருது. பெருசு வரும்போது டோர்லேருந்து வெளியே போயிடும் உங்களுக்கு.
இப்போ அந்த அளவுக்கு இழுத்தாலும் ஒன்றுமே ஆகாது.
ஒன்றுமே ஆகாது. திருப்பி நீங்கள் விட்டீங்கன்னாக்கா திருப்பி அதே இடத்துக்கு போயிடும். இந்த கட்டிங் பாருங்கள், டைமண்ட் கட் இருக்குது. சென்டரில் வந்து டைமண்ட் கட்டு, அதே மாதிரி ஸ்டிச்சிங் எல்லாமே பக்காவாக இருக்கும். உங்களுக்கு எதுவுமே கேப் தெரியாது. குத்தெல்லாமே நம்ம நெருக்கமாக வச்சுருப்போம்.
ஸோ இதுதான் அந்த டைமண்ட் கட் சொல்கிறீங்க இல்லையா?
ஆமாங்க, அதுதான் டைமண்ட் கட்டு.
ஓகே, அதனால இதை சீக்கிரமாக கிளியர் டேர் ஆகிறது.
கிளியாது. போடுறவங்களுக்கு பசங்களுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஏன்னா சின்ன பசங்க போட்டாக்கா எப்படி எப்பயும் பார்த்தாக்கா கை இப்படியே இருக்கும், உங்களுக்கு இஸ்தனே இருப்பாங்க. இப்போ சின்ன பசங்க போடும்போது அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். பெரிய லெக்கின்ஸ்லும் இதே மாதிரி வந்துடும் நம்மளோடது. இது கிட்ஸோடது. அதுவும் அதே மாதிரி தான் 10 பீஸ் பேக்கிங்கு, 10 கலர் வந்துடும் உங்களுக்கு.
இதோட ப்ரைஸுங்க சார்?
90 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆயிரும். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான். செகண்ட்ஸு சர்ப்ளஸ் எதுவுமே நம்ம செய்கிறதில்ல. எல்லாமே ஃப்ரெஷ் லாட்டோட 10 கலர் வந்துடும். 10 பீஸ் பேக்கிங் வந்துடும். ஒரே ஒரு சைஸ். நீங்கள் யாருன்னா கிஃப்ட் கொடுக்கணும், இல்லை ஓன் நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணணும், அப்படியே எடுத்தால் போதும்.
யூசேஜ் பண்ணி
10 கலர் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து லெகின்ஸு உமன்ஸில் 62 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆயிரும்.
வெறும் 62 ரூபாய்க்குங்க சார்.
62 ரூபாயில் 100% காட்டன், 40+ கலர்ஸ் வரும் உங்களுக்கு. சிங்கிள் பீஸ் பேக்கிங் 149 MRP வந்துடும். இதே மாதிரி இதுவும் நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன். இது வீடியோக்காக எல்லாம் ஓப்பன் பண்ணல. இருக்கிற பீஸ் என்ன இருக்கோ நம்ம ரேக்கில் தான் எடுத்து பண்ணியிருக்கோம். அதே ஃப்ரெஷ் பீஸ் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இதில் கூட உங்களுக்கு சைஸு ஸ்டிச்சிங் மார்க்கெட்டில் என்ன சைஸ் வருதோ அதே மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. ஸ்டிச்சிங் எல்லாமே பார்த்துங்க. எங்களோட லேபிள் வந்துடும் உங்களுக்கு. LD label எல்லாத்துலேயும் இருக்கும். நம்மளோட ப்ராடக்ட்டில் வந்து LD label இருக்கும். ஓவர்லாக்காக இருக்கும். எல்லா ஸ்டிச்சிங் எல்லாமே பக்கா குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. இது கூட ஸ்டிச்சிங் நான் இஸ்து காமிச்சிடுறேன் உங்களுக்கு. காட்டன் வந்து இழுவு வராது. அப்போ நம்மளோட பீஸில் வந்து ஏன் இழுவு காட்டுறனாக்கா அந்த ஸ்டிச்சிங்கோட கேப் நீங்கள் பக்கத்தில் வந்து குவாலிட்டி நீங்கள் பக்கத்தில் வந்து பாருங்கள், ஸ்டிச்சிங் எங்கன்னா ஓப்பன் இருக்கான்னு பார்த்துங்க, பக்காவாக இருக்குது.
ஸோ அந்த குவாலிட்டியை காட்டுறீங்க.
நம்ம இவ்வளோ இஸ்து பிடிச்சா கூட அந்த ஸ்டிச்சிங் வந்து ஓவர்லாக்கு அவ்வளோ க்ளீனாக பண்ணியிருப்போம். குவாலிட்டி வைஸ் உள்ள யூஸ் பண்ணுற த்ரெட்டு கூட காட்டனாகவே இருக்கும். அதுக்கப்புறமா 45 ருபீ 65 ருபீஸ்லேருந்து ஆங்கிள் லென்த் வந்துடும். இப்போ நம்ம ஆங்கிள் லென்த்து கொஞ்சம் ரேட் அதிகம்.
ஆங்கிள்
ஏன்னா இதில் வந்து வேஸ்டேஜ் அதிகமாக போகும். அதனால காட்டன்லேயே 65 ருபீஸ்லேருந்து ஃபஸ்ட் லான்ச்சிங் உங்களோட வீடியோக்காக தான் பண்ணியிருக்கோம். இது 65 ரூபா. இதுவும் அதே மாதிரி தான் பேக்கிங்லலாம் இருக்கும் உங்களுக்கு. L XL double XL size வரும் இதில். அதுக்கப்புறம் 68 ரூபா, 199 MRP வந்துடும். பீஸ் மேலே எல்லாத்துலையும் நம்மளோட ISO certificate வந்துடும் உங்களுக்கு. 199 MRP, 155 60 GSM வரும். சிங்கிள் பீஸ் பேக்கிங் வரும். இது வந்து மார்க்கெட் சைஸ்னு அப்பயே காமிச்சது. இது வந்து எங்களோட LD size. பிராண்டில் வந்து உங்களுக்கு சைஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சைஸஸ் பார்த்துங்க. இது ஸ்டிச்சிங் எல்லாமே வந்து பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. எல்லாமே ஓவர்லாக்காக இருக்கும். எங்களோட பிராண்ட் நேம் வந்துடும் உங்களுக்கு. LD நேம்லேயே இருக்கும், லேபிள்லேயே இருக்கும் உங்களுக்கு. 100% கேரண்டி நம்மளோட பீஸ். அதுக்கப்புறமா 98 ருபீஸில் ஒரு ஐட்டம் டைமண்ட் கட்டோட வந்துடும் உங்களுக்கு. காட்டனில் 100% காட்டனில் 180 GSM வந்துடும். இது நம்மளோட என்ன ஃபேப்ரிக்கோ இதுலேயே மென்ஷன் பண்ணியிருப்போம் ஃபுல்லாகவே. இதில் கூட உங்களுக்கு டைமண்ட் கட் வந்துடும். 4 ஸ்டிச்சிங் வந்துடும், டைமண்ட் கட் வந்துடும் உங்களுக்கு. பக்கா ஃபிட்டிங்ஸ்லேயே இருக்கும் உங்களுக்கு. 98 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆயிரும் சார். அடுத்து வந்து லைக்ரா ஸ்டார்ட் ஆயிரும். நம்ம 4-way lycra 95% cotton, 5% லைக்ராவில் start ஆகும். இது வந்து 125 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆயிரும். 329 MRP இருக்கும். இது 4-வே லைக்ரானும் போது உங்களுக்கு இழுவு எவ்வளோ வேணால் கூட இழுத்துக்கலாம்.
சார், கைக்கு மேலே போயிட்டு இருக்கு.
கைக்கு மேலே போகும் உங்களுக்கு ஃபுல்லாகவே வரும். எவ்வளோ இஷ்டா கூட திருப்பி நம்ம விட்டாக்கா ஸ்ப்ரிங் மாதிரி அதே இடத்துக்கு அதே மெஷர்மெண்ட்டுக்கு வந்துடும்.
நீங்கள் பார்த்தா தெரியும்.
அது
ஸோ எந்த அளவுக்கு இழுத்துட்டு இருக்காங்கன்னு தெரியும்.
100% கேரண்டியில் கொடுக்குறோம். ஸ்டிச்சிங்லேருந்து எல்லாமே ஓவர்லாக். இப்போ சில கம்பெனி நீங்கள் எடுத்தீங்கன்னாக்கா இந்த எலாஸ்டிக் எல்லாமே தெரியும். நான் இது பக்கத்துலேயே காமிக்கிறேன். எலாஸ்டிக் எல்லாமே தெரியும் உங்களுக்கு. நம்ம பீஸில் எந்த எலாஸ்டிக் கூட உங்களுக்கு லெகின்ஸ்குள்ளே தெரியாது, எலாஸ்டிக் வச்சிருக்குமானே தெரியாது. ஏன்னா ஃபினிஷிங் வந்து அவ்வளோ பக்காவாக இருக்கும். இதுக்கப்புறமா வந்து 135ல டைமண்ட் கட்டில் ஸ்டார்ட் ஆயிரும். 399 MRP வரும். இதில் கூட ISO certificate எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. ஏன் இது காட்டுறேன்னாக்கா கம்பெனி வந்து ISO சர்டிஃபிகேட்டான கம்பெனி. லோக்கலாக வாங்கி நம்ம லோக்கலாக ஏதோ ஒரு 20 கிலோ துணி வாங்கணுமா, அடிச்சோமா, ஸ்டிச் பண்ணோமா, வித்தோமா அப்படி கிடையாது. இது துணியை நம்ம நூலை நம்ம வாங்குகிறோம். நூலை வாங்கி துணியை நம்ம நிட்டிங் கொடுத்து டையிங்லேருந்து எல்லா ப்ராசஸுமே நம்மளோட தான் செய்யுது.
சரிங்க சார், மேனுஃபேக்சரிங் யூனிட் எங்கே இருக்குங்க நம்மளுதுங்க?
சார் மேனுஃபேக்சரிங் யூனிட் வந்து ரயில்வே ஸ்டேஷன், Tirupur ரயில்வே ஸ்டேஷன் ரெண்டாவது பிளாட்ஃபார்ம்லேருந்து இறங்கி போனீங்கன்னா 10 நிமிஷம் ஓடக்காடில் இருக்குது. 2 யூனிட் இருக்குது நம்மளோடது. இது வந்து 1வது பிளாட்ஃபார்மில் காதர்பேட்டையில் இருக்குது. அன்னபூர்ணா ஹோட்டல்லேருந்து கொஞ்சம் இறக்கத்தில் வந்தீங்கன்னாக்கா ரைட் சைடில் பிவிஎஸ் லாட்ஜ் இருக்குது. பிவிஎஸ் லாட்ஜ் பக்கத்து பில்டிங், அதாவது மூணாவது பில்டிங் மேலே பார்த்தீங்கன்னா லக்கி ட்ரீம்ஸ் போர்டு தெரியும். ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட நின்னாவே உங்களுக்கு நம்மளோட போர்டு தெரியும். மேலே போர்டு இருக்குது, போர்டு தெரியும். இது பாருங்க, சைஸு, விடுத்து, ஃபேப்ரிக், இது எல்லாமே 4 லைக்ரா. நீங்கள் எப்படி இஸ்தீங்கன்னா கூட பக்காவாக குவாலிட்டியாக இருக்கும். எவ்வளோ இஸ்தீங்கன்னா இதில் சைஸு வந்து எஸ்லேருந்து 5XL வரைக்கும் நம்மக்கிட்ட சைஸ் இருக்குது. எந்த சைஸ் வேணால் கூட எடுத்துக்கலாம் நீங்கள்.
சின்ன சைஸ்லேருந்து லார்ஜ் சைஸ் வரைக்கும் ஃபுல்லாக எடுத்துக்கலாம்.
எல்லாமே லார்ஜ் எல்லா சைஸ்லையும் இருக்குது, பசங்களோட எல்லா சைஸ்லையும். இது பாருங்க, எப்படி இஸ்தா கூட உங்களுக்கு ரப்பர் மாதிரி வரும்.
என்ன சார் இது
திருப்பி நீங்கள் விட்டீங்கன்னாக்கா திருப்பி அதே இடத்துக்கே வந்துடும். நீங்கள் வேணால் மெஷர்மெண்ட் டேப் எடுத்து நம்ம டேபிள் மேலேயே இருக்கும் எப்பவுமே, எடுத்து நீங்கள் அளந்தே எடுத்துக்கலாம்.
வரணும்?
இஸ்து விட்டால் கூட அப்படியே வந்துடும்,
ஏன்னா சார் இப்போ இதே மாதிரி ரேட்டில் நிறைய குவாலிட்டியில் கிடைக்குது இல்லையா? அதுக்கு இதுக்கு டிஃப்ரென்ஸ் பார்த்தாவே தெரியுது. நான் ஒரு சில இடத்துல இழுத்துட்டு விட்டாங்கன்னா அப்படியே பழைய நிலைமைக்கெல்லாம் வராது, அப்படியே இருக்கும்.
அது அப்படியே இருந்து வரும்.
ஸோ பெருசானா பெருசான தொலை தொலைன்னு போய்டும்.
ஆமாம்,
அந்த முட்டிக்கிட்டுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி முன்னாடி வந்துடும், பபிள்ஸ் அந்த மாதிரி வந்துடும்.
அப்படியே பபுள்ஸ் அந்த மாதிரி வந்துடும், அப்படியே நின்றுக்கும் உங்களுக்கு. ஆமாம்
அப்போ 300 ரூபா 400 ரூபா போட்டு எடுத்தும் வேஸ்ட்டாக தான் போகுது. ஒரு சில இடத்துல ஏமாந்துடுறாங்க இல்லையா?
ஆமாம். அது என்ன பண்ணுறாங்கன்னா சார், நம்ம இது நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ண பிராண்ட் நம்மளோட ஆனால அவ்வளோ சின்ன பசங்களை பார்த்து பார்த்து எப்படி நம்ம வளர்த்துறோமோ அதே மாதிரி தான் நம்ம வளர்த்திருக்கோம். செகண்ட்ஸ் துணி நான் சொன்னேன் ஃபஸ்ட்டு உங்கள் வீடியோவில், செகண்ட்ஸ் துணி சர்ப்ளஸ் எதுவுமே யூஸ் பண்ணுறதில்ல. சில பேர் என்ன பண்ணுறாங்கனாக்கா செகண்ட்ஸ் துணி ஃபஸ்ட்டு துணி ஒரு 10 கலர் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துருவாங்க, மற்ற இருக்கிற கலர்ஸ் எல்லாமே எடுத்து அதில் மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. நம்மளது எது நீங்கள் எடுத்தீங்கன்னா 180 GSM அப்படி உங்களுக்கு கொடுத்தாக்கா பக்கா 180 GSM அப்படியே இருக்கும். எவ்வளோ நீங்கள் இஸ்து விட்டீங்கன்னா திருப்பி பழைய நிலைமைக்கு அப்படியே வந்தாலும் நீங்கள் இதை வாஷ் பண்ணி ஐரனே போட தேவையில்லை, அப்படியே போட்டுக்குன்னு யூஸ் பண்ணி போயினே இருக்கலாம். உங்களுக்கு எல்லாத்துலேயும் டைமண்ட் கட் வந்துடும் நம்மளோட இது. இதுக்கப்புறம் வந்து இதுலேயே வந்து சைஸஸ் ரொம்ப சைஸஸ் இருக்குது. இதே மாதிரி தான் பேக்கிங் வரும் உங்களுக்கு. அது இல்லாமல் இதில் அதே மாடலில் ஆங்கிள் லென்த் வந்துடும், 125 ஸ்டார்ட் ஆயிரும். இதோட பேக்கிங்கும் நான் காட்டிடுறேன் உங்களுக்கு. எல்லா பிராண்ட் நேம் வந்து LD தான் இருக்கும் உங்களுக்கு. ஃபோட்டோ கார்டு வந்து ISO certificate நம்ம பிரிண்ட் பண்ணியிருக்கோம். இதுலேயே எல்லா இதுலேயும் அதே மாதிரி வந்துடும் உங்களுக்கு. ஒன்று ஒன்றுக்கு ஒரு மாடல் நேமாக இருக்கும். 25+ மாடல்ன்னும் போது ankle length, full length, pocket இருக்கிறது, அப்புறம் குர்த்தி பேண்ட்டு எல்லா மாடல்லையும் வந்துடும். எல்லாத்துலேயும் டைமண்ட் கட் இருக்கும். நீ எப்படி இஸ்தா கூட உங்களுக்கு எந்த பீஸ் கூட எல்லா பீஸுமே இப்படியே பண்ணி இங்கே இஸ்துங்க நீங்களே எடுத்து அப்போ கூட இதே குவாலிட்டி தான் இருக்கும். இதில் எந்த மாற்றம் இருக்காது. நூல் ஒடியறது, பிடிக்கிறது, கிளியறது எந்த மாதிரி பிரச்சனையும் இருக்காது உங்களுக்கு. அடுத்தது வந்து ஆங்கிள் லென்த்தில் 200 GSM வரும். இதுலேயே ISO certificate எல்லாமே இருக்கும். 499 MRP வரும் உங்களுக்கு. 145லேருந்து ஸ்டார்ட் ஆகும் ரேஞ்ச்.
சரி, இப்போ ISO certificate அப்படிங்கிற ஒரு சில ப்ராடக்ட்ஸ் மட்டும்தான் எடுப்பாங்க.
ஆமாம்,
நீங்கள் ஏன் இந்த லெகின்ஸ்க்கே எடுத்து வச்சிருக்கீங்க?
இல்லை நம்ம கம்பெனிக்கு எடுத்துட்டோம். ஏன்னாக்கா நம்ம செய்கிற ஃபேப்ரிக்கு வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. நீங்கள் இதை எடுத்துன்னு போய் லேபில் எடுத்துன்னு போய் நீங்கள் டெஸ்ட் பண்ணால் கூட உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தான் வரும். கலர் போகாது தண்ணியில் போட்டாக்கா. அதனால் நம்ம அதெல்லாம் எடுத்ததுனால இதை எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். ISO certificate எடுக்கிறதுக்கு காரணமே நம்ம எக்ஸ்போர்ட் போகுது. இப்போ எக்ஸ்போர்ட் போது ஸ்ரீலங்கா இருக்கட்டும், சிங்கப்பூர் இருக்கட்டும், மலேசியா இருக்கட்டும், துபாய் இருக்கட்டும், நைஜீரியா இருக்கட்டும், எல்லா ஊருக்குமே நம்ம அனுப்பிக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்போ அது இல்லாமல் உங்கள் பிராண்டில் வேணும் அப்படின்னாக்கா அதுக்கு தனியாக ஒரு இவ்வளோ பீஸுன்னு செய்யணும். மினிமம் 1200 பீசஸ் 10 கலர்ஸ் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களோட பிராண்ட்லேயே நம்ம டெவலப் பண்ணி தரோம் உங்களுக்கு, உங்களோட லேபிளில்.
நேம் போட்டு பண்ணிக்கலாம்.
ஆமாம், உங்களோட நேம் போட்டே பண்ணி தரோம். நம்ம லேபிளில் செய்யணுன்ட்டு இல்லை, நம்ம லேபிளில் செய்யும் போது உங்களுக்கு சேல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லாருக்குமே ஒரு நம்பிக்கை வேணும். யாருன்னா ஒரு கடைக்காரன் போய் நீங்கள் கொடுத்த உடனே உங்க நீங்கள் ஒரு பிராண்ட் பண்ணி கொடுத்த உடனே எடுக்க மாட்டாங்க. நீங்கள் யார், எது, எங்கேருந்து வரீங்க, எப்போ வரீங்க, எப்படி எல்லாமே உங்களுக்கு நம்பிக்கை வந்தால் மட்டும்தான் எடுப்பாங்க. இது வந்து ஒரு கோ கலர்ஸ் மாடல். கோ கலர்ஸை இதோட சின்னதாக வச்சுருப்பாங்க எலாஸ்டிக். நம்ம அதோட ஒரு 5 mm எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம். நான் ஏன் மாடல் நேம் மற்ற கம்பெனியோட பேர் சொல்கிறேன்னாக்கா ஜனங்களுக்கு புரியுறதுக்கு. நாம் வந்து ஒரு 8 இயர்ஸ் தான் இருக்குது கம்பெனி வந்து. மற்ற கம்பெனியெல்லாம் கொஞ்சம் 10 வருஷம் 15 வருஷம் பழக்கமாக இருக்காங்க, யூஸ் பண்ணுறாங்க. இப்போ நம்மள அதை எடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு ஐடியா வந்துடும், இதே மாடல் தான் அங்கே கிடைக்குது. ஆனால் அங்கேத்தோட ரேட் வந்து 1/3 இருக்குது, கம்மியாக இருக்கும்.
சரிங்க சார். இப்போ இந்த மாடலோட ப்ரைஸ் என்ன வருங்க சார்?
இது 145 ருபீஸ் வரும். இதில் என்னன்னாக்கா நம்ம லெக்கில் லேபிள் வந்துடும் உங்களுக்கு. லெக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேபிள்ஸ் வந்துடும், பெல்ட் மாடல் வந்துடும், 3 ஸ்டிச்சிங் வந்துடும் உங்களுக்கு. பெல்ட் மேலே 3 ஸ்டிச் வரும். எல்லாமே ஓவர்லாக் ஆகிருக்கும். மஃப்லான் போட்டிருப்போம். மஃப்லானில் கூட செகண்ட் குவாலிட்டி போடுறது இல்லைங்க, சர்ப்ளஸ் எதுவுமே எடுக்கிறதுல ஃப்ரெஷ் லாட்டு மட்டும்தான் எடுப்போம். இது கூட நான் உங்களுக்கு இஸ்து காமிச்சிடுறேன். ஏன் காமிக்கிறேன்னாக்கா இஸ்க்கும் போது உங்களுக்கு அந்த குவாலிட்டி வைஸ் எல்லா துணியும் தெரிஞ்சு. இது நம்மளோட ப்ரீமியம் குவாலிட்டி 200 GSM
so இழுக்கும் போது எந்த அளவுக்கு இருக்கோ அப்படியே விட்டால் அப்படியே பழைய நிலைமைக்கு வரணும்.
அப்படியே போயிடும். நீங்கள் வந்து எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, ஆன்லைன் ஆர்டர் கொடுத்துருந்தா அனுப்பிடுறேன். நான் அப்படி சொல்ல மாட்டேன். ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் வந்து எல்லாமே பாருங்கள். 70 கலர்ஸ் எபோ இருக்குது நம்மக்கிட்ட. இது அந்த லெகின்ஸுக்கு இருக்கிற அதோட அட்டாச்மெண்ட்டில் இருக்கிற சரக்கு மட்டும் தான் நம்மக்கிட்ட இருக்குது. ப்ரா இருக்கட்டும், பேண்டிஸ் இருக்கட்டும், 5 மாடலு, ஷால் ஒரு 10 மாடலு, அதே ரேட்டுக்குள்ளே உங்களுக்கு வந்துடும். இது ஒரு செட் எடுக்கும்போது உங்களுக்கு ஃபுல்லாக செட்டாகவே வந்துடும். உங்களுக்கு எப்படி இஸ்டிங்கன்னா கூட அதே மாதிரி உங்களுக்கு திருப்பி வந்துடும். பீஸ் ஐரன் போட தேவையில்லை, அப்படியே எடுத்து மாட்டிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து ஷிம்மர் leggings.
ம்.
ஷிம்மர் லெகின்ஸில் வந்து நீங்கள் ரிலையன்ஸில் போனீங்கன்னா 700 ருபீஸ் கொடுக்கணும். இது வந்து 500 ருபீஸ் MRP வரும். இதில் வந்து 5 சைஸ் வந்துடும் உங்களுக்கு. SML, XL, XXL, 3XL வரைக்கும் வந்துடும் உங்களுக்கு. 10 கலர் கிட்ட வரும். ஷிம்மர் ஷைனிங் கிளாத் தான், இதுக்கு பேர் தான் ஷைனிங்.
ஷைனிங்காக இருக்கு இல்லைங்களா? இப்போ கிளாத்
இதில் கூட டைமண்ட் கட் வந்துடும். மற்ற எந்த பெரிய கம்பெனி எடுத்தீங்கன்னா டைமண்ட் கட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ரொம்ப பேர் பெரிய பெரிய கம்பெனி இது பண்ண மாட்டாங்க. ஏன்னா எக்ஸ்பென்ஸ் அதிகம், லேட் ஆகும் ப்ரொடக்ஷனு. அப்போ கூட நாம் என்ன பண்ணுறோம்னாக்கா லேட் ஆனாலும் பரவாயில்ல, எக்ஸ்பென்ஸ் வந்தால் கூட பரவாயில்ல, கொடுக்கும்போது மக்களுக்கு நல்லதாக திறமையான ஒரு குவாலிட்டி கொடுக்கலாம்னு சொல்லி கொடுக்குறோம். இது கூட அப்படி தான், நீங்கள் இஸ்து விட்டீங்கன்னா அப்படியே வந்துடும் உங்களுக்கு. அதுக்கப்புறமா வந்து பிரிஸ்மா மாடல், பேக்கிங் அதே மாதிரி இருக்கும், பீஸ் உள்ள வந்து ஸ்டிச்சிங் அதே மாடலாக இருக்கும் உங்களுக்கு. என்ன டிஃப்ரென்ஸ், 180 GSMல வந்துடும். 95% காட்டன், 5% லைக்ரால வரும். இதில் என்ன டிஃப்ரென்ஸ்னாக்கா மாடல் நேம் சொல்லும்போது வாங்குறவங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். தைஸில் லோகோ வந்துடும், எல்டியோட லோகோ, காலில் லோகோ வந்துடும்.
உள்ள மஃப்லான் டைப் வந்துடும். நம்ம எல்டியோட லேபிள்ஸ் வந்துடும். 4 ஸ்டிச்சிங் வந்துடும். பிரிஸ்மாக்கே 2 கொடுத்துருப்பாங்க, நம்ம 4 கொடுத்துருப்போம். இது கூட நீங்கள் இஸ்துக்கலாம். எப்படி இஸ்தா கூட உங்களுக்கு திருப்பி அதை பீஸ் ரிட்டர்ன் அப்படியே வந்துடும். எந்த பீஸ்னா விடு இஸ்துங்க, அது அப்படியே வந்து உங்களுக்கு திருப்பி நம்ம எப்படி யூஸ் பண்ணிங்கன்னா கூட என்னோட ஹைட்டில் வரும் உங்களுக்கு. இது யாருமே பிடிக்கல, நான் தான் பிடிச்சிருக்கேன். என்னோட ஹைட்டில் இந்த பீஸ் வரும். இப்போ நம்ம வீடியோ பார்த்து எத்தனையோ பேர் இப்படி இஸ்தெல்லாம் போடுறாங்க. ஆனால் அந்த சாம்பிள் பீஸ் மட்டும் தான் இஸ்து போடுவாங்க. ப்ரொடக்ஷன் ஆகி வர்ற பீஸ் அந்த மாதிரி வராது.
அதுக்குன்னு ஒரே ஒரு பீஸ் மட்டும் வச்சுக்கிட்டு அதை எடுத்து போட்டு காமிப்பாங்க.
ஆமாம். ரெண்டாவது ஏன்னாக்கா நம்ம கொடுக்குற ப்ரைஸு ரொம்ப கம்ஃபர்டபுளான ப்ரைஸ். நீ மார்க்கெட்டில் எல்லா இடத்துக்கும் நீ போய் வந்தீங்கன்னா கூட இந்த ப்ரைஸில் கிடைக்காது. ஏன்னா 30% 40% மார்ஜின் வச்சுக்கோங்க. நம்மளோட low price margin 8 to 10% உள்ள மார்ஜின் முடிஞ்சிருச்சு. ஏன் அப்படி மார்ஜின் வச்சுருக்கேன்னாக்கா எனக்கு ஒன்றே ஒன்று, நம்மளோட பிராண்டு ரீச் ஆகணும். எல்டின்றது நீங்கள் இப்போ ஒரு டிவியில் ஆட் கொடுத்தீங்கன்னாக்கா 3.5 lakhs வேணும் உங்களுக்கு மினிமம். ஏதோ டிவியில் ஆட் கொடுத்தீங்கன்னா அதே 3.5 lakhs நான் அங்கே கொடுக்குற பதிலாக நான் இங்கேயே யூடியூப்பில் கொடுத்து நம்மளோட மக்களுக்கு டிஸ்கவுண்ட்டில் கொடுத்தாக்கா ஆல்மோஸ்ட் ரீச் ஆயிரும். நான் டிவியில் பார்க்குறதுக்கும் நேச்சுரலாக பீஸ் உங்கள் கையில் வந்து பார்க்குறதுக்கும் ரெண்டுமே ரெண்டும் வித்தியாசமாக இருக்கும். இது வந்து 185 GSM வரும் உங்களுக்கு. பெல்ட் மாடல். இது வந்து ட்வின் பர்ட்ஸோட மாடல். அவங்களுக்கு எப்படி இருக்கோ பெல்ட் எல்லாமே அதே மாதிரி வந்துடும். பேக்கிங் அதே மாதிரி வந்துடும் உங்களுக்கு. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டில் இருக்கும். இதுலேயும் வந்து உங்களுக்கு தைஸில் லோகோ வந்துடும். மற்ற பிராண்டுக்கு வந்து இது ஒரே ஒரு ஸ்டிச்சிங் தான் இருக்கும் பெல்ட் மேலே. நம்மளது 2 ஸ்டிச்சிங்காக வந்துடும். பெல்ட்டுக்கு மேலே 2 ஸ்டிச்சிங் வரும். இதுலேயும் டைமண்ட் கட் வந்துடும். அதே மாதிரி கம்பெனியோட லோகோ வந்துடும். இது கூட நான் இஸ்து காட்டுறேன் உங்களுக்கு பீஸு. இதுவும் காலில் லோகோ வந்துடும் உங்களுக்கு. இதெல்லாமே நம்மளோட ப்ரீமியம் குவாலிட்டிஸில் வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் எப்படி இஸ்து விட்டீங்கன்னா திருப்பி அதே லெவலுக்கு அந்த அங்கே அந்த பீஸ் வந்துடும். எந்த கலர் இருந்தால் கூட விட்டீங்கன்னா அப்படியே நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து இது வந்து அதோட ப்ரீமியம் குவாலிட்டி 200 GSMல வந்துடும் உங்களுக்கு. இது எல்லாமே நம்ம மென்ஷன் பண்ணியிருப்போம். ஃபுல்லாகவே MRPலேருந்து எல்லாமே மென்ஷன் பண்ணியிருப்போம். இதுவும் பெரிய பெல்ட்டு. சில பெல்ட் மாடல் வேணும்னுவாங்க. இதில் வந்து லோகோ வந்துடும் உங்களுக்கு. எல்டியோட லோகோ வந்துடும். கீழே வந்து லெக் லேபிள் வந்துடும் உங்களுக்கு. இது கூட நீங்கள் இஷ்டிங்கனாங்க போயினே இருக்கும், ரப்பர் மாதிரி போயினே இருக்கும். எந்த கலர்னா இஸ்து போடுங்க, சேம் அதே மாதிரி தான். ஸ்டிச்சிங் பார்த்துங்க நீங்கள். ஆனால் நானே வந்துடுறேன் முன்னாடி. ஸ்டிச்சிங் வரும்போது உங்களுக்கு பக்காவாக இருக்கும். குவாலிட்டி வைஸ் ஸ்டிச்சிங் எப்படி ஸ்டிச்சிங்கன்னா கூட அந்த ஸ்டிச்சிங்கில் வந்து உங்களுக்கு ஓப்பன் இருக்காது, எதுவுமே இருக்காது, கேப் பண்ணுறதே வராது உங்களுக்கு. ஃபுல்லாக குவாலிட்டி வைஸாக வரும் உங்களுக்கு. இது ஒன்று நான் காட்டிடுறேன். நம்மளோட கலர் சார்ட்டு. நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது 12 கலர்ஸ். இன்றைக்கி 50 கலர்ஸுக்கு நம்மளோட சார்ட் வந்திருக்கு. பட் ஆனால் இன்றைக்கி 75 கலர்ஸ் கிட்டே இருக்குது நம்மக்கிட்ட. இது 50 கலர் சார்ட்டு. இது முடிஞ்சாதான் அடுத்த சார்ட்டே போட முடியும். ஆனால் 50 கலருக்கு 70 கலருக்கு மேலே இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது சார்ட்.
பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது வெறும் 12 கலரில் ஆரம்பிச்சது.
12 கலர் மட்டும் தான்.
ஓகே.
50 கலர் நம்ம சார்ட்டை போட்டோம். இப்போ 72 கலர் கிட்ட ஆயிருக்கு. எல்லா கம்பெனியோட மாடல்ஸ்லையும் கலர்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. பல்காக ஆர்டர் ஹோல்சேலர்ஸ் வர்றாங்க, ரீ ஹோல்சேலர் வர்றாங்கன்னாக்கா அவங்களுக்கு ஸ்பெஷல் ரேட்டில் கொடுப்போம். இது கொடுக்குறது எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு. ஒரு பீஸ் கேட்டால் கூட நம்ம கொடுப்போம் சாம்பிளில், அது ரீட்டைல் ப்ரைஸில் கொடுப்போம். இப்போ வீட்டுக்கு இப்போ உங்கள் ஓன் யூஸ்க்கு வேணும்னாக்கா மினிமம் 5 பீஸில் 10 பீஸ் கொடுத்தீங்கன்னாக்கா ரீட்டைல் ப்ரைஸில் நம்ம அனுப்பி கொடுப்போம். எது கொடுக்குறோம்னாக்கா எல்லா இடத்துலையும் பிராண்ட் ரீச் ஆகிட்டாக்கா எங்களோட டீலர்ஸுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு. எந்த ஏரியாவில் கிடைக்குது, எங்கே கிடைக்குதுன்னு அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நம்ம பண்ணியிருக்கோம். இதோட இது சார்ட்டு. இதுக்கப்புறம் வந்து 3/4 கேப்ரி பண்ணியிருக்கோம். இதுலேயும் அப்படி தான் உங்களுக்கு 3/4னா எல்லாமே பெரிய பெரிய கம்பெனி தான் பண்ணுவாங்க. நாமளும் பண்ணியிருக்கோம் 200 GSMல. அதில் இருக்கிற மாதிரியே உங்களுக்கு எல்லாமே லோகோ வந்துடும். தைஸோட லோகோ வந்துடும். காலில் வந்து லெக் லேபிள் வந்துடும் உங்களுக்கு எல்டியோடது. உள்ள மஃப்லான் டைப் வந்துடும். பின்னாடி வந்து கம்பெனியோட பிராண்ட் நேம் பிரிண்ட் ஆகிருக்கும் இதில் வாஸ்கல் லேபிள். ஏகெல்லாம்னாக்கா நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். இதே பீஸ் தான். எல்லாரும் என்ன பண்ணுறாங்கனாக்கா எக்ஸ்போர்ட்டுக்கு தனி பீஸ் கொடுக்குறாங்க, நம்ம இந்தியாக்குள்ளே தனி கொடுக்குறோம். நம்ம இந்தியாக்குள்ளே என்ன கொடுக்குறோம் அதுதான் எக்ஸ்போர்ட்டுக்கு கொடுக்குறோம், அதுக்கு தனியாக கொடுக்குறதில்ல. இதுலேயே டைமண்ட் கட் வந்துடும்.
நமக்கு மிஞ்சினது தானே அங்கே கொடுக்கணும்.
ஆமாம், எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, எக்ஸ்போர்ட் பண்ணதுன்னு சொல்லி இங்கே கொடுக்குறாங்க, சர்ப்ளஸ் எல்லாம் விற்கிறாங்க. நாம் அதெல்லாம் பண்ணுறதே இல்லை. இப்போ ரொம்ப பேர் என்ன பண்ணுறாங்க, இன்னைக்கு ஒருத்தர் வந்திருந்தாரு எனக்கு பெங்களூர் மைசூர்லேருந்து. இப்போ பெரிய பெரிய கம்பெனியோடது பீஸ் எடுத்துக்கிறாங்க, இங்கே உள்ள ஸ்டிச் பண்ணி ஃப்ரெஷ் லேபிள் போட்டு அந்த கம்பெனியோட டூப்ளிகேட் கம்பெனியோட லேபிள் கட் பண்ணி இது கம்பெனிக்காரங்க செகண்டில் விற்கிறாங்கன்னு சொல்லி எடுத்து விற்கிறாங்க. நாம் அந்த பீஸ் எதுவுமே செய்யறதில்லை. நம்மளது எல்லாமே ஃப்ரெஷ் ஆட்டு. நம்மளது எதனா கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சுன்னா நம்ம வெளியில் கொடுக்குறதே இல்லை. எல்லாமே நம்ம வந்து இங்கேயே சேல் பண்ணிடுவோம். வெளியில் ப்ரோக்கருக்கு அவங்களுக்கு இவங்களுக்கு யாருமே கொடுக்குறதே இல்லை. இது வந்து குர்த்தி பேண்ட்டு. குர்த்தி பேண்ட்னும் போது உங்களுக்கு இங்கே கட்டிங் வந்துடும், கீழே கீழே வந்து கட்டிங் வந்துடும். இது ஓவன் காட்டன் லைக்ரால வரும். இது எல்லாமே பெரிய சைஸ். நீங்கள் பாம்பேல எடுத்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும் சைஸ். எல்லேருந்து 3XL இருக்கும் சைஸ் இருக்கும். ஸ்ட்ரெச்சபிள் மெட்டீரியல் இது. நீங்கள் போட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு தெரியாது, ஃபுல் லைக்ரா இருக்கும் ஹோவன் காட்டனில் வந்து. இதில் வந்து 20 20 கலர் இருக்குது. அப்புறம் அதே மாதிரி இது வந்து சாரி ஷேப்பு.
அதோட ப்ரைஸுங்க சார்?
அது ப்ரைஸ் வந்து 195 ஸ்டார்ட் ஆயிரும். குர்த்தி பேண்ட்டும் 195 ஸ்டார்ட் ஆகும். இது வந்து 185 ஸ்டார்ட் ஆயிரும். சாரி ஷேப் வேர். இது கூட நம்ம பண்ணியிருக்கிறது 4-வே லைக்ரால பண்ணியிருக்கோம். எல்லாரும் என்ன பண்ணியிருக்காங்க, பிபியில் பாலிஸ்டரால பண்ணியிருக்காங்க. அதே ரேட் பயங்கரமாக கொடுக்குறாங்க. நம்ம வந்து இதே இன்சைடு போட்டிருக்கோம் நாடாவே, உங்களுக்கு கட்டுறது வெளியே தெரியக்கூடாதுன்னு சொல்லி இன்சைடு போட்டிருக்கோம். கம்பெனியோட லோகோ எல்லாமே வந்துடும் இதில் உங்களுக்கு. இதே மாதிரி தான் கம்பெனினா பிராண்டட் நீங்கள் எடுக்கிறீங்களா அதே மாதிரி தான். நம்ம ஏன் இவ்வளோ ப்ரைஸ் கம்மியில் கொடுக்குறோம்னாக்கா ஆட் கொடுத்தாக்கா ரொம்ப செலவு. மெயினாக அந்த அமௌண்ட் நம்ம இங்கே மக்கள் கொடுத்துட்றோம். சாரி ஷேப்பர் இது கூட நீங்கள் பிடிச்சிங்கன்னா 4 லைக்ரால வந்துடும். இங்கே கட்டிங் வந்துடும் உங்களுக்கு, ஸ்லிட் வந்துடும். வாக்கிங் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும்.
தடுக்காது இல்லைங்களா?
தடுக்காது. இது எவ்வளோ இஸ்டிங்கன்னா கூட உங்களுக்கு போட்டாக்கா நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியவே தெரியாது. அது இல்லாமல் இது எவ்வளோ இல்லை நீங்கள் பை ஹேண்ட் போட்டு வச்சிங்கனாலும் உங்களுக்கு கூலாக இருக்கும் துணி. leggings இருக்கட்டும், லெகின்ஸில் செய்கிற அதே ஃபேப்ரிக் தான் இதுலேயும் யூஸ் பண்ணியிருக்கோம்.
ஏன்னா சாரி வேர் பண்ணுறப்பயே கொஞ்சம் எரிச்சலாக இருக்கும். உள்ளே இது கொஞ்சம் சேஃப்டியாக இருந்தால் கொஞ்சம் இதாக இருக்கும்.
இது கூலாக இருக்கும், ஃபுல்லாகவே கூலாக இருக்கும். ஃபிட்டிங்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும். அது சாரிக்கு மட்டும் இல்லை, சாரிக்கு போட்டுக்கலாம், 2 பீஸ் டிஷர்ட் கூட போட்டுக்கலாம். இல்லை வீட்டில் யூஸ் பண்ணும்போது வீட்டில் பண்ணிக்கலாம். அதுலேயே வந்து இது சிகரெட் பேண்ட், 2 பாக்கெட் வந்துடும் உங்களுக்கு, பாக்கெட்டோட வந்துடும். இது வந்து 4 Lycra 180 GSM பண்ணியிருக்கோம். 185லேருந்து ஸ்டார்ட் ஆகும். இதுக்கும் கட்டுறதுக்கு ரோப் வந்துடும் உங்களுக்கு, 2 பாக்கெட் வந்துடும், கம்பெனியோட லோகோ வந்துடும் உங்களுக்கு. இங்கே வந்து கட்டிங் வந்துடும். இது வந்து L XL double XL 185லேருந்து start ஆகும். ஓவன் வேணான்றவங்களுக்கு இதில் எடுத்துக்கலாம். இதுலேயும் டைமண்ட் கட் வந்துடும் உங்களுக்கு, கம்ஃபர்டபுளாக இருக்கும் பீஸ் வந்து. பட்டேலா வந்து 98லேருந்து ஸ்டார்ட் ஆகும், 120 வரைக்கும் ரேஞ்சில் இருக்குது. சிங்கிள் பீஸ் பேக்கிங் வரும், எல்லாமே எம்ஆர்பியோட வரும் உங்களுக்கு. மார்க்கெட்டோட டிஃப்ரெண்ட் சைஸ் இருக்குது. எல் XL double XL வரும். நீங்கள் மார்க்கெட்டில் எடுத்தீங்கன்னா இப்படி எடுத்த உடனே எல்லாமே உடஞ்சிரும். இதில் நூலில் உடைய சவுண்டே உங்களுக்கு வராது. எப்படி வச்சிங்கன்னா பக்கா சைஸாக இருக்கும், பக்கா ஃபில்ட்டு வரும் உங்களுக்கு, பக்கா சைஸில் வரும். 40 கலர்ஸ் கிட்ட வரும். இது கூட 4 Lycra, எவ்வளோ பெருசாகவும் கூட போட்டுக்கலாம். இஸ்டிங்கன்னா ரப்பர் மாதிரி வரும் துணி. 150 to 160 GSM மேலே வந்துடும் உங்களுக்கு. பிளாசோ வந்து 75 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆயிரும்.
பிளாசோ
பிளாசோ வந்து 75லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா இன்னும் ரொம்ப பீஸ் இருக்குது, வீடியோவில் காமிக்க முடியாது, வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். அதனால தான் ஃபாஸ்ட்டாக நான் காமிச்சிடுறேன். 75லேருந்து ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு 195 210 வரைக்கும் உங்களுக்கு பிளாசோ இருக்குது. இது ரயான் பிளாசோ 110. இதுவும் பக்கா குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. ஸ்டிச்சிங்கு எல்லாமே பக்காவாக இருக்கும். இது எல்லாமே வந்து ஃப்ரீ சைஸாக இருக்கும். 110லேருந்து ஸ்டார்ட் ஆயிரும். இதோட லோ ப்ரைஸ் எல்லாம் இருக்குது, ஆனால் பட் கஸ்டமர் கொடுக்க முடியாது எங்களுக்கு. ஜெக்கின்ஸ் வந்து 75 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆயிரும். மார்க்கெட்டில் 65 80க்கு எல்லாம் 65 60 70க்கு எல்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் ஸ்டிச்சிங் எல்லாமே கரெக்டாக இருக்காது. நம்மளது எல்லாமே ஸ்டிச்சிங் பக்கா இருக்கும், பிரிண்ட்டு பிளைன் எல்லாமே இருக்கும் உங்களுக்கு, பக்கா சைஸாக இருக்கும் உங்களுக்கு. இது நைட் வேறு. இது பசங்களுக்கு வந்து 4 வயசுலேருந்து ஸ்டார்ட் ஆயிரும். 145 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும் நைட் வேறு. 25 பீஸுக்கு ஒரு பண்டல் வரும் உங்களுக்கு. 145லேருந்து ரேட்டு ஸ்டார்ட் ஆகும். இது வந்து 195 S M L XL double XL 10 பீஸுக்கு ஒரு பண்டல் வரும். 10 கலர் மிக்சிங்கில் வரும் உங்களுக்கு. இப்போ நம்ம புதுசாக என்ன ஆட் பண்ணியிருக்கோம்னாக்க, ஷால் ஃபர்ஸ்ட் நம்ம ஆட் பண்ணியிருந்தோம், அது திருப்பி இப்போ ஆட் பண்ணியிருக்கோம். எல்லா கஸ்டமரும் கேட்குறாங்க லெகின்ஸுக்கு தகுந்த மாதிரி ஒரு 70 கலர்ஸ் வேணும்ட்டு. 20 ருபீஸ்லேருந்து ஷால் ஸ்டார்ட் ஆகும். 10 ருபீஸ்க்கெல்லாம் காட்டுறாங்க, 5 ருபீஸ் 10 ருபீஸ்க்கெல்லாம் காட்டுறாங்க நார்த்லேயும் நம்ம கோயம்புத்தூர்ல. ஆனால் யூஸ் பண்ண முடியாது. மினிமம் 20 ருபீஸ் மேலே இருந்தால் தான் யூஸ் பண்ண முடியும். ஷால் இருக்குது, ஒரு 50 மாடலுக்கு மேலே இருக்கும்.
ஷால்லேயே 50 மாடல்.
50 மாடலுக்கு மேலே இருக்கும் உங்களுக்கு ஷால்ஸு. ஆனால் இதெல்லாம் வந்து 25 பீஸ் பண்டல் வரும். அந்த பண்டல் அப்படியே எடுக்கணும். மிக்சிங் கலர்ஸில் வந்துடும் உங்களுக்கு.
எல்லாமே ஹோல்சேலு, ரீட்டைல் எதுவுமே இது கொடுக்குறதில்ல, எல்லாமே ஹோல்சேலில் தான் கொடுப்போம்.
இப்போ வீடியோ வந்து நிறைய இடங்கள்லேருந்து பார்ப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு லேடிஸ்க்கான ஒரு வியர் வந்து ஸ்டார்ட் பண்ண ஒரு ஐடியா இருக்கும். என்ன பட்ஜெட் இருந்தால் ஸ்டார்ட் பண்ணலாங்க? இவ்வளோ ருபீஸ் வந்து முதலீடு பண்ணுற முடிஞ்சுது அப்படின்னா அவங்க ஸ்டார்ட் பண்ண ஒரு ஐடியா இருக்கும் இல்லையா?
நம்ம கடை, நம்ம கம்பெனியில் ஒரு சிஸ்டமேட்டிக் இருக்குது சார். மற்ற கம்பெனி என்ன பண்ணுவாங்க, ஹோல்சேலுக்கு ஒரு பீஸ் எடுத்தால் கூட ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்குறேன்னு சொல்லிடுறாங்க. ஆனால் எடுத்துன்னு போய் கடையில் வியாபாரத்தை பண்ணுறவங்க ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. இப்போ நம்மக்கிட்ட வந்து மினிமம் கடை வச்சிருக்கிறவங்களுக்கு 5500 ருபீஸுக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மற்றபடி நீங்கள் போனீங்கன்னா ஒரு கம்பெனியில் போனீங்கன்னா 5 பீஸ் அப்படியே எடுக்கணும், 20 பீஸ் பண்ணாலும் 20 பீஸ் எடுத்துக்கணும். நம்மக்கிட்ட வந்து மிக்சிங் கலர் 70 கலர்ஸ் இருக்குன்னாக்கா 70 பீஸ் வேணுங்கன்னா நீங்கள் உங்களுக்கு 70 பீஸ் நம்மள கொடுத்துருவோம். 5500 ருபீஸ்க்கு மிக்சிங் பண்ணி எடுத்துக்கலாம். இது எல்லாமே ஷாப்ஸ்காரங்க மட்டும்தான், ஓன் யூஸ்க்கு அந்த ப்ரைஸில் கொடுக்குறதில்ல, ஹோல்சேல் ப்ரைஸில். ரீட்டைலில் வேணும்னாக்கா ரீட்டைல் ப்ரைஸில் கொடுப்போம். ஒரு பீஸ், 2 பீஸ், 5 பீஸ் கொரியர் அனுப்புனா மினிமம் 5 பீஸ் இருந்தால் கொரியர் அனுப்புவோம். இங்கே வந்து எடுக்கிறதா ஒரு பீஸ்க்கு வேணா கூட எடுத்துக்கலாம் அவங்க. அது லெகின்ஸ் இந்த மாதிரி கொடுப்போம். ஷால்ஸ் அதெல்லாமே சிங்கிள் பீஸ் எதுவுமே கொடுக்குறதில்ல. பண்டல் டு பண்டல் என்ன இருக்கோ அதுதான் கொடுப்போம். மற்றபடி நமக்கு கொடுக்க முடிஞ்ச ஐட்டம் மட்டும்தான் சிங்கிள் பீஸாக நம்ம கொடுப்போம்.
சரிங்க சார். இப்போ வந்து ஷிப்பிங் பண்ணுறீங்களே, இப்போ வந்துட்டு போக முடியாதவங்களா இருப்பாங்க. ஏன்னா ஒவ்வொரு வாட்டி வந்துட்டு வந்துட்டு போக முடியாதுங்க. ஒரு சில கஸ்டமர்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லைங்களா? அவங்களுக்கெல்லாம் எப்படி நீங்கள் ஆர்டர் எடுப்பீங்க சார்?
சார், கொரோனாக்கு அப்புறமா ஷிப்பிங் வந்து எல்லாமே டிரான்ஸ்போர்ட் கொரியர் தான். கொரியர் இருக்குது, டிரான்ஸ்போர்ட் லாரி சர்வீஸ் இருக்குது. நாம் ஏன் வர்றதுக்கு சொல்கிறோம்னாக்கா, சில பேர் வீடியோ காமிச்சிட்டு ரொம்ப பேர் ஏமாத்திட்டுறாங்க. ரொம்ப பேர். அதில் நானும் ஒருத்தன் தான். நானும் பாம்பே, டெல்லி எல்லாம் கேஷ் போட்டெல்லாம் எனக்கு ஐட்டமே வரல. இங்கே நம்ம உட்காந்து பண்ணுவோம், ஏதோ ரேட் கம்மியில் காமிக்கிறாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்கோம். நம்மளுக்கும் அமௌண்ட்டே வரல, அமௌண்ட்டும் வரல, ஐட்டமும் வரல. நம்ம ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்துட்டு போங்க. இல்லை உங்களுக்கு ஃபுல்லாகவே உங்கள் மேலே, உங்கள் சேனல் மேலே, இல்லை என்ன மேலே நம்பிக்கையாக இருந்தால், நம்ம கம்பெனி மேலே நம்பிக்கையாக இருந்தாக்கா ஆன்லைனில் அவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், வீடியோ காலில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஷிப்பிங்கு கொரியர் அவங்க கையில் கிடைக்கிற வரைக்கும் எங்களோட பொறுப்பாக இருக்கும். எப்படின்னாக்கா வித்தவுட் பில்லை எடுத்தாக்க எங்களுக்கு பொறுப்பு கிடையாது. ஜிஎஸ்டி கொடுத்து எடுத்தாக்கா எங்களுக்கு பொறுப்பு இருக்கும். உங்கள் கையில் ஐட்டம் வந்து சேர்ற வரைக்கும். இப்போ நம்ம டிரான்ஸ்போர்ட்டில் கொடுத்துருவோம். நாளைக்கு ஏன்னா மிஸ் ஆச்சுனாக்கா ஜிஎஸ்டி பில் இருந்தால் டிரான்ஸ்போர்ட்டில் கேட்டுக்கலாம், இல்லைன்னா டிரான்ஸ்போர்ட்டில் போய் கேட்க முடியாது.
கேட்க முடியாது.
ஏன்னா எல்லாமே 5% தான் ஜிஎஸ்டி வரும். எல்லாருமே ஜிஎஸ்டி வேணாம் சார் அப்படியே கொடுங்கன்றாங்க. கவர்மெண்ட்டுக்கும் நம்ம ஒரு 5% 5 ரூபா கொடுத்தா தானே கவர்மெண்ட்டும் நல்லா நிற்கும். இப்போ 5 ரூபா கொடுத்து நம்ம எடுத்தால் கூட நம்ம பொருள் வந்து நமக்கு சேஃபாக நம்ம வீட்டுக்கு வந்து சேர்ந்துடும். அங்கே வரைக்கும் நம்மளோட எல்லா ஃபுல் 100% கேரண்டியாக இருக்கும் கம்பெனியோடது. இதோட கேரண்டி ஒன்று சொல்கிறேன் சார். நம்ம 8 வருஷமாக வீடியோ செய்கிறேன். இந்த பொருள் இப்போ நீங்கள் ஒரு டீலர் நீங்கள் எடுத்துன்னு போனீங்க, உங்களுக்கு இதில் எந்த மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் வந்தால் கலர் போயிடுச்சு, டிஃபெக்டிவ் ஆயிடுச்சு, இல்லை ஸ்டிச்சிங் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா கூட உங்கள் கையில் இந்த ஒரு ரூபா லாஸ் ஆகாது. உங்ககிட்ட ஒரு கஸ்டமர் எடுத்துன்னு போயிருக்காங்கனாக்கா அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்னா வாங்கி வச்சுக்கோங்க, அடுத்த பேச்சே வேணாம். புது பீஸ் அவங்களுக்கு கொடுத்துருங்க. அவங்க ஆட்டோவில் வந்து ஆட்டோ பேர் கொடுங்க, பஸ்ஸில் வந்து பஸ் பேர் கொடுங்க, சாப்பாடு டைம்ல வந்து சாப்பாடு வாங்கி கொடுங்க. கம்பெனி பே பண்ணும், கம்பெனி இன்ஃபார்ம் பண்ணால் போதும். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வரும்போது எடுத்து வந்தீங்கன்னாக்கா நான் உங்களுக்கு புது பீஸ் தந்துடுவேன். ஆனால் அந்த கஸ்டமர்ஸ் வந்து எங்களுக்கு தெய்வம் மாதிரி.
ஏன்னா அவங்க இருந்தால் தான் நம்ம பண்ணி கொடுக்கணும். நம்ம வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லும்போது அது வாங்கி வச்சுக்கின்னு பீஸ் 100% கொடுத்துட்டோம். அது கேரண்டி நாம் எடுத்துக்கிறோம். நம்மளோட மேனுஃபேக்சரிங் எதுவுமே இருந்தால் கூட அது ரீப்ளேஸ்மெண்ட் பீஸாக நம்ம கொடுப்போம், ஃப்ரெஷ்ஷாக கொடுப்போம். ஆனால் யூஸ் பண்ணிட்டு 5-6 மாதம் யூஸ் பண்ணிட்டு 2 மாதம் யூஸ் பண்ணிட்டு எடுத்துன்னு வரக்கூடாது இது. ஆனால் மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்ல எந்த பீஸ் இருந்தால் கூட நம்ம உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுவோம், பீஸை ரீஃபண்ட் பண்ணுவோம்.